போயிருங்க. எல்லாத்தையும் போட்டுட்டாங்க, அவங்க விட்டுருவாங்க. முருகண்ணா முருகண்ணா அப்போ கொஞ்சம் தள்ளிங்க. வே வேகத்தில் குறைக்க வேண்டாம்.
வண்டிகள், பதிமூன்று வண்டிகள், பதிமூன்று வண்டிகள். தற்சமயம் மத்தியூர் வீதி பால முருகன்
ஓடுங்க ஓடுங்க.
இரண்டாவதாக
அண்ணே அண்ணே நடுவில் வாண்ணே, நடுவில் வாண்ணே.
போடுவா கணபதி காதர் பாட்சா என்ற முத்து ராமலிங்கம் கடலாடியின் சட்டமன்ற உறுப்பினர் கூப்பிட்ட குரு ராமநாதபுரம்.
ஓடிங்க ஓடிங்க ஓடிங்கண்ணே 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 ஓட்டிக்கண்ணே ஓட்டிக்கண்ணே ஓட்டிக்கண்ணே.
போடுவா போடுவா போயிட்டாரு. ராமநாதபுரம் செல்ல பிள்ளைய மாவட்ட செயலாளரும் கூப்பிட்ட குரலுக்கு ஓடோடி வரும் காதர் பாட்சா என்ற முத்து ராமலிங்கம் அவர்களுடைய மாடு முதலாவதாக
என்ன போக சொல்லுங்க. போடுங்க போடுங்க போடுங்க. அப்படியே மெதுவா, அப்படியே
திருமகளார் தேவர் அவர்களின் நூத்தி பதினெட்டாவது குரு பூஜையை முன்னிட்டு ஆப்பனூர் மாட்டு வண்டி சங்கத்தால் நடத்தப்படும் ஆப்பனூர் நாடு மாட்டு வண்டி உரிமையாளர்கள் மற்றும் சங்கத்தால் நடத்தப்படும் முப்பத்தி ஏழாம் ஆண்டு மாபெரும் மாட்டு வண்டி பந்தயம்.
போட்டு.
நடுமாடு இரண்டாம் சுற்று இரண்டாம் சுற்று ராமநாதபுரத்தின் செல்ல பிள்ளையும் ராமநாதபுரத்தின் எம்எல்ஏ சட்டமன்ற உறுப்பினர் ஸ்டாலின் அவர்களின் ஸ்டாலின் அவர்களின் நம்பிக்கை நட்சத்திரம் காதர் பாட்டா என்ற முத்து ராமலிங்க தேவர் சட்டமன்ற உறுப்பினர்களுடைய மாடு முதலாவதாக சுப்பையா பாண்டியன் நினைவாக துர்காபியா இணைந்து முதலாவதாக கே எஸ் பி கணபதி.
கொஞ்சம் போடணும் கொஞ்சம்
இரண்டாவது இடத்திற்கு பட்டியூர் வீதி பாலமுருகன் பொன் பொன் இருளப்ப சாமி போடுவோம் போடும். இரண்டாவதாக மூன்றாவதாக தேனி மாவட்டம் ஓ நித்திய செல்வம் ரஹீம் ராவுதர் இணைந்து மூன்றாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி தெய்வம். நான்காவதாக ஏ எஸ் பில்டர் இளங்கோவன் அனுபந்தன்பட்டி இளங்கோவன் பிரவீன் குமார் நான்காவதாக.
ஓடிங்க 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 ஓடிங்கண்ணே, ஓடி தள்ளியே ஓடிங்க.
ஐந்தாவது, ஆறாவது, ஏழாவது இடங்களுக்கு கடுமையான போராட்டங்கள். ஐந்தாவதாக அவனியாபுரம் அழக நினைவாக எஸ் ஆர் மோகன் சாமிக்குமார் அதில் ஜாயின் இருக்கா? இல்ல இல்ல.
ஆ விட்டுருங்கண்ணே, விடுங்க விடுங்க, இறக்கிறேங்க இறக்கிறேங்க.
ஐந்தாவதாக கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். போடுமா போடுமா போடுப்பா போடுமா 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 போயிட்டே போயிட்டே. தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்களின் போர்வால் உரையாடி ஸ்டாலின் அவர்களின் நம்பிக்கை நட்சத்திரம் ராமநாதபுரம் கண்டெடுத்த தங்கம் சட்டமன்ற உறுப்பினர் காதர் பாஷா அவருடைய மாடு முதலாவதாக இணைந்து டாக்டர் சுப்பையா பாண்டியன் நினைவாக துர்காம்பிகா கே எம் சி கணபதி இணைத்து முதலாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி மருகான் சாரதி முருகேசன்.
ஆ இந்த சைடாக வச்சுக்கோங்க அண்ணா. அப்படியே போட்டு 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 ஓடிங்க.
இரண்டாவதாக வீதி பால முருகன் பட்டியூர் இருளப்ப சுவாமி துணை பொட்டால் பிச்சை
அண்ணே மெதுவா
பொட்டால் சுரேஷ் ஓட்டி வருகின்ற சாரதி. மூன்றாவதாக தேனி மாவட்டம் ராஜீம் ராவுதர் காங்கா மார்கையன் கோட்டை ஓ நித்திய செல்வம் மூன்றாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி தெய்வம்.
அண்ணே. இந்த செல்லு இந்த செட்டு விட்டுருங்க, இந்த செட்டு விடுங்க, கடைசி செட்டில் போடும்.
நான்காவதாக அதே தேனி மாவட்டம் அனுப்பந்தன்பட்டி இளங்கோவன் பிரவீன் குமார் ஏ எஸ் பில்டர் சூரக்குண்ட இணைத்த ஐந்தாவதாக கடுமையான ஒரு ஐந்தாவதாக அழக நினைவாக எஸ் ஆர் மோகன் சாமிக்குமார் அவனி அவரை ஓட்டி வருகின்ற சாரதி கோட்டை கிடைத்தார்.
விட்டுருங்க விட்டுருங்க விட்டுருங்க. போடு, மெதுவா மெதுவா போடு. என்ன சொல்கிறாப்புல அண்ணே? கோணா கொஞ்சம் வாண்ணே. மெதுவா மெதுவா மெதுவாண்ணே அண்ணே, மெதுவா அண்ணே, மெதுவா மழை பண்ண. அப்படியே ஓடி.
மாறிடுங்க. மாட்டை மாறுங்க, மாட்டை மாறுங்க. போட்டு போட்டு மாட்டை மாறுங்க, மாறுங்கண்ணே, சும்மா மாறுங்க. போட்டுண்ணே முன்னாடி. ம், இதுலேயே போட்டு போயிருங்க.
வீரப்ப சாமி துணை.
இதுலேயே போட்டு, இதுலேயே போட்டு
நித்திய செல்வம் கம்பம் ரஜீப் ராவுதர் இணைந்த ராமநாதபுரம் மாவட்ட சட்டமன்ற உறுப்பினர் மாவட்ட செயலாளருமான என்ற மூத்து ராமலிங்கம் அவருடைய மாடு முதலாவதாக முதலாவதாக ஒன்று வருகின்ற சாரதி மதுகால் தலை புரியதா. பனிரெண்டு வண்டிகள், ஆறு வண்டிகள் தனியா, ஆறு வண்டிகள் தனியா. முதலாவதாக ராமநாதபுரம் மாவட்ட சட்டமன்ற உறுப்பினர் பாஷா என்ற மூத்து ராமலிங்கம் சுப்பையா பாண்டியன் நினைவாக துர்காம்பிகா கே எஸ் பி கணபதி இணைத்து முதலாவதாக.
போயிருங்க, தண்ணி குடிக்க போதா? போயிருங்க, மாடு சேர்ந்துருங்க. கொஞ்சம் தள்ளியே போட்டு, தள்ளி போட்டு அண்ணே, கொஞ்சம் தள்ளி வாங்க. போட்டு தள்ளி போட்டு
நடத்தி கொண்டிருப்பவர்
போதும் போதும்.
முனியசாமி பாண்டியன் அஇஅதிமுகவின் ஒன்றிய கழக செயலாளர்.
அண்ணே ஓடிங்க ஓடிங்க, குறைக்காதீங்க.
போடுவா, லேசா போய்க்க, லேசா போய்க்க. வீடியோ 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 வந்துருக்குப்பா, வீடியோ வந்துடுங்க, வீடியோ வந்துடுங்க.
போட்டும் போட்டும்.
முதலாவதாக ராமநாதபுரம் மாவட்டத்தின் சட்டமன்ற உறுப்பினர் காதர் பாட்டா என்ற முத்து ராமலிங்கம் டாக்டர் சுப்பையா பாண்டியன் நினைவாக துர்காம்பிகா கே எஸ் பி கணபதி இணைத்து முதலாவதாக ஓட்டி வரும் சாரதி மருகால் தலை முருகேசார். இரண்டாவதாக தேனி மாவட்டம் மார்கையன் கோட்டை ஓ நித்திய செல்வம் கம்பம் ரஹீம் ராவுதர் இணைந்து இரண்டாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி செல்வம். யாரு மரியாம வெர்ரசு ஓட்டு ஓட்டு, மரியாம வெர்ரசு ஓட்டு ஓட்டு. ஆறு வண்டிகளை இங்க பாரு, ரோடு முழுவதும் பட்டிகளாக பல்லாப்பழத்துல ஈ முடிச்ச மாதிரி இருக்கு பாரு. யாரு ஒண்ணு முன்னாடி ஒன்னா இல்ல, ஆறு வண்டிகளை குந்தி வச்சு உட்காரல உள்ளோட்டிகள் உழைப்பு.
கடுமையான போராட்டத்தின் மீண்டும் முதலாவதாக சட்டமன்ற உறுப்பினர் ராமநாதபுரத்தின் சட்டமன்ற உறுப்பினர் காதர் பாட்சா என்ற முத்து ராமலிங்கம் அவருடைய மாடு முதலாவதாக துர்காம்பிகா தீபல்லா பேரி துர்காம்பிகா கே எஸ் பி கணபதி இணைத்து முதலாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி மறுகால் தலை முருகேசார். இரண்டாவது இடத்திற்கு கம்பம் ரஹீம் ராவுத்தார் ஓ எஸ் நித்திய செல்வம் மார்கையன் கோட்டையா சி வி பாலமுருகன் இருளப்ப சாமிதனாய் பட்டியூரா. கடுமையான போராட்டம். மூன்றாவது இரண்டாவது இடங்களுக்கு, நான்காவது ஐந்தாவது இடங்களுக்கு அவனியா புறமா அனுமந்தன் பட்டியா ஏ எஸ் பீட்டர்ஸா. கடுமையான போராட்டம்.
கொஞ்சம் தள்ளி போடு, கொஞ்சம் தள்ளி போடு அண்ணே, கொஞ்சம் தள்ளி போடு.
ஆறாவதாக சண்முகாபுரம் சூர்யா மெடிக்கல். கடுமையான போராட்டம். ஆறு வண்டிகள் கொடியை நோக்கி, ஆறு வண்டிகள் கொடியை நோக்கி. போன வட்டம் திருப்பி இடத்துல திருப்பணும். பச்சை கொடி காட்டினதும் போன இடத்துல திருப்ப போகலாம், போகலாம். மெல்ல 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 அதை கணக்கு பண்ணிக்கங்க. அப்ப தள்ளி போயிடாம. கடுமையான போராட்டம். யாரு கை தவிச்சு மறுகிறது, வால் எடுத்து மறுகிறது, இறங்கி மறுகிறது, விரைஞ்சாம வெரசு மற்ற ஓட்டுங்க, வெரசு மற்ற ஓட்டுங்க, வெரசு மற்ற ஓட்டுங்க. முதல் இடத்தை பிடிப்பதற்கு மறுநாள் தலை முருகேசனா, கே கே பட்டி தெய்வமா, கும்மனம்பள்ளி கார்த்தியா, கோட்டையூர் கணேசனா, பொட்டல் சுரேசா. கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். முதலிடத்தை பிடிப்பதற்கு மீண்டும் முதலாவதாக ராமநாதபுரம் சட்டமன்ற உறுப்பினர் காதர் பாட்டா என்ற மூத்த ராமலிங்கம் துர்காம்பிகா தீபல்லா பேரி முதலாவதாக கே எஸ் பி கண்ணபதி இணைத்து, இரண்டாவதாக தேனி மாவட்டம் மார்கையன் கோட்டாய் ஓ நித்திய செல்வம் கம்பம் ரஹீம் ராவுத்தர் இரண்டாவதாக.
அண்ணே.
மூன்றாவது இடத்திற்கு சண்முகாபுரமா கோட்டையூரா பட்டியூரா. கடுமையான போராட்டம், கடுமையான அனுமந்தன் பட்டியா சுர்ற கூட்டம். கடுமையான போராட்டம். ஓட்டுனா எதிரா ஓட்டு, தார் ரோடு புகை பறிவு பாருங்க பாரு. கடுமையான போராட்டம்.
ஆ ஆ நிற்க வேண்டாம்.
மாடுகளா குதிரைகளா, கண்டுள்ளா காட்சி, கண்டுள்ளா காட்சியா. கடுமையான போராட்டம். மீண்டும் முதலாவதாக ராமநாதபுரம் மாவட்டம் ராமநாதபுரம் மாவட்ட செயலாளர் ராமநாதபுரம் மாவட்ட சட்டமன்ற உறுப்பினரும் காதர் பாட்சா என்ற முத்து ராமலிங்கம் அவருடைய மாடு முதலாவதாக இணைத்து துர்காம்பிகா தீபல்லா பேரி கே எஸ் பி கணபதி இணைத்து முதலாவதாக. இரண்டாவது இடத்திற்கு கடுமையான போராட்டம். பட்டியூர் பி வி முருகனா, பொன் இருளப்ப சாமியா, கம்பம் ரஜிம் ராவுத்தரா, ஓ எஸ் நித்திய செல்வம் மார்கைய கோட்டையா, கோட்டையூர் கணேசன் அபனியா புறமா. கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். அப்புறம் சண்முகாபுரம் மெட்டிக்கலா. ஆறு வண்டிகள் கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம்.
அதே அதே ஆறு வண்டிகள் தனியா, ஆறு வண்டிகள் தனியா. ஆமா, வருஷ கட்டுங்க, வருஷ கட்டுங்க. ஓட்டாளிகளை போய் பச்சை கொடியை நெருங்கிக்கிட்டு இருக்கீங்க. வருஷ கட்டுங்க, வருஷ கட்டுங்க. முதலாவதாக ராமநாதபுரம் சட்டமன்ற உறுப்பினர் காதர் பாட்டா என்ற முத்து ராமலிங்கம். ஆமா, கடுமையான போராட்டம். ஆறு வண்டி ரோடு முழுக்க வர்றீங்க, பச்சை கொடியை நெருங்கிட்டு இருக்கீங்க. வருஷ கட்டுங்க, வருஷ கட்டுங்க, வருஷ கட்டுங்க.
கொடி நிக்க வேணாம், பிடிங்க. கொடி நிக்க வேணாம்.
முதலாவதாக ராமநாதபுரம் மாவட்ட சட்டமன்ற உறுப்பினர் காதர் பாட்டா என்ற முத்து ராமலிங்கம். தீபல்லா பெரிய டாக்டர் சுப்பையா பாண்டிய நினைவாக துர்காம்பியா. அப்பா பச்சை கொடி வருஷ கட்டு, வருஷ கட்டு. தெய்வம் கோட்டையில் கலந்து வருஷ அடிக்கப்பா, வருஷ அடிக்க, வருஷ அடிக்க, வருஷ அடிக்க. உங்களுக்கு தான் நல்லது சொல்றது கேளுங்க, வருஷ கட்டுங்க.
ம் அட்வான்ஸ் கொடி கா கொடி காட்டட்டும், அட்வான்ஸ் அப்புறம் போட்டும் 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 போட்டும். கொடி காட்டாங்களா? ஆ போயிருங்க, போங்க போங்க. ம் போயிருங்க. அண்ணே அண்ணே கொஞ்சம் ஆறு அடிங்கண்ணே, போட்டும்ண்ணே. என்னண்ணே ஆறு அடிங்க. போதும் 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 போதும். ஏத்தாப்புல மட்டும் மாடு வருதான் பாருங்க. ஓட்டிடுங்க ஓட்டிடுங்க ஓட்டிடுங்க. ஆ ரைட்டில் ஏற்றுங்க பாடுங்க, ரைட்டில் ஏற்றுங்க, ரைட்டில் ஏற்றுங்க பாடுங்க. அவருக்கு சொன்னோம். போட்டும் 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 போட்டும்.
அன்பா சொன்னா கேளுங்க, கொஞ்சம் முன்னாடி போயிருங்க.
முன்னாடி போயிருங்க, முன்னாடி போயிருங்க. நில்லுப்பா, இருப்பா, வண்டியை விட போகுது.
அண்ணே இதையே விட்டுருங்கண்ணே.
முதலில் கொண்டு எடுத்து
போட்டு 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 வலது பக்கம் வலது பக்கம் விட்டுருங்க.
மாட்டின் உரிமையாளர் ராமநாதபுரம் சட்டமன்ற உறுப்பினர் என்ற முத்து ராமலிங்கம்.
ஆ இப்போ விடுங்க, இப்போ விடுங்க, இப்போ விடுங்கண்ணே. வலது பக்கம்
போடுப்பா, போட்டு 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 போயிட்டே போயிட்டே
வலது பக்கமாக இருங்க. ம் போட்டோம். ஆ ம் அடிக்கலண்ணே. ஓடிங்க ஓடிங்க. இந்த சைடே வச்சுக்கோங்க, இந்த சைடே வச்சுக்கோங்க அண்ணா, இந்த சைடே வச்சுக்கோங்க. போட்டு தள்ளியே தள்ளியே போடலாம். உங்களுக்கு இடது பக்கம் வைங்க, இடது பக்கம் வைங்க. ஆ
முதலாவதாக தனியாக ஓட்டி வருகின்ற நானா தேனி மாவட்டத்திற்கு பெருமை சேர்க்கிறார். ராஜீவ் ராவுத்தர் கம்பம் ராஜீவ் மூன்றாவது இடத்திற்கு கடுமையான அந்தியூரா, அனுமந்தன் பட்டியா, கோட்டையூரா. மூன்றாவது, நான்காவது, ஐந்தாவது இடங்களுக்கு கடுமையான போராட்டம். ஒன்று ரெண்டு தனி.
போட்டுண்ணே போட்டுண்ணே, தள்ளியே போட்டோம்.
சட்டமன்ற உறுப்பினர் காதர் பாண்டியன் ராமலிங்கம் தீமுள்ள பெரிய டாக்டர்
ஓடிங்க ஓடிங்க ஓடிங்க, ஓட்டுங்க ஓட்டுங்க ஓட்டு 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 ஓட்டு. மெதுவா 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 மெதுவா. போட்டுண்ணே. மொதல் மாடு போயிடுறேன். போதும், பார்த்தே போங்க. அந்த சைடு வைங்க. மாடுங்கண்ணே மாடுங்கண்ணே. ஆ
சங்கத்தால் நடத்தப்படும் மாபெரும் முப்பத்தி ஏழாம் ஆண்டு உறுப்பினர் காதல் பாட்சா என்ற முத்து ராமலிங்கம் ஸ்ரீபல்லா பேரு துர்காம்பியா துர்காம்பியா கே கணபதி முதலாவதாக தனியாக ஓட்டி வருகின்ற சாரதி மருவன். இரண்டாவதாக தேனி மாவட்டம் மார்பகன் கோட்டை ஓ நித்திய செல்வம் காளைகள் வளர்ப்போர் தேனி மாவட்ட செயலாளர் ஓ ஏ நித்திய செல்வம் கம்பம் ரஹீம் ராவுத்தர் இணைந்து இரண்டாவதாக ஓடி வருகின்ற சாரதி கேகேப்பட்டி தெய்வம் வினே. மூன்றாவதாக டி வி பாலமுருகா பொன் இருப்ப சுவாமி. மூன்றாவதாக கடுமையான போட்டி. மூன்றாவதாக பொன் சூர்யா மெடிக்கல், பொன் சூர்யா மெடிக்கல்.
ஏ பைக்கு பைக்கு இந்தியாம்மா
முதலாவதாக தனியாக ராமநாதபுரம் சட்டமன்ற உறுப்பினர் மாடல் காதர் பாட்சா என்ற புத்து ராமலிங்கம்
பைக்கிலே பைக்கிலே ஏறிடும்.
பேரி ஸ்ரீவல்ல பேரு துர்காம்பியா
சரி முன்னா முன்னாடி போயிருங்கண்ணே, அந்த மாட்டை காட்டுவோம்.
கணபதி கே ஸ்ரீ கணபதி இணைத்து முதலாவதாக தனியாக சாரதி மறுவாழ்த்தலை முருகேசன் ஆனா சூர்யா சண்முகநாதபுரம் மெடிக்கல், சண்முகநாதபுரம் மெடிக்கல் பொன் சூர்யா சண்முகபுரம் சண்முகபுரம் பொன் சூர்யா பொன் சூர்யா ஓட்டி வருகின்ற சாரதி கருப்பு துராய். மூன்று வண்டிகள் தனியா. முதல் வண்டி தனி, ரெண்டாவது மூணாவது தனி.
முன்னாடி போங்க, முன்னாடி போங்க.
தள்ளி கட்டின தூரம் வரைக்கும் நாலு அஞ்சு ஆறு தெரியல.
போங்க போங்க போங்க.
முதலில் கொடியெடுத்து முதலாவதாக ராமநாதபுரம் சட்டமன்ற உறுப்பினர்.
ஆஹா, போங்கண்ணா முன்னாடி போங்க. அது இது ஊட்டிகிட்டே இருப்பாங்க. முன்னாடி போங்க, போங்க போங்க போங்க. மாட்டுக்கு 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 நேரம் போங்க.
போதுமையா போதுமையா மாட்டை தண்ணி ஊத்துறது வெளியே ஓட்டி விட்டாங்க. சும்மா இருக்கியா? நல்லா வருது, தனியா வந்துகிட்டு இருக்கு, பேசாம இருக்கியா? இமிஷம் பண்ணாம சும்மா இருற பால்வாடி.
மாட்டுக்கு நேரம் வைங்க.
முதலில் கொடி எடுத்து முதலாவதாக ராமநாதபுரம் சட்டமன்ற உறுப்பினர் காதர் பாட்சா என்ற முத்து ராமலிங்கம் சீபல்ல பேரி தர்ம சுப்பையா பாண்டியன் நினைவாக துர்காம்பியா கே எஸ் பி கணபதி இணைத்து முதலாவதாக தனியாக ஓட்டி வருகின்ற சாரதி போடுவா தேச போய்க்கா மறுநாள் தலை முருகேசன் ஆனந்த் போட்டு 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 ஓட்டாளி போய் சொல்றாப்ல போட்டோம்.
மாட்டுக்கு நேரம், மாட்டுக்கு நேரம், மாட்டுக்கு நேரம் வைங்கண்ணே. அங்கிட்டு அங்கிட்டு போங்க போங்க. போ போட்டு போட்டு போட்டு. ஆ சரி.
வா வாங்க வாங்கனே வாங்கனே வாங்க வந்துகிட்டே இருங்க வந்துகிட்டே இருங்க காடு வந்துகிட்டே இருங்க.
போதும் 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 போதும்.
முதலாவதாக தனியாக ராமநாதபுரம் மாவட்ட சட்டமன்ற உறுப்பினர் காதர் பாச்சா என்ற முத்து ராமலிங்கம் சீபல்லப்பேரி டாக்டர் சுப்பையா பாண்டியன் நினைவாக துர்காம்பிகா துர்காம்பியா கே எஸ் பி கணபதி கே எஸ் பி கணபதி
விட்டுருங்க விட்டுருங்க, மாட்டை விடுங்க. ஆ இருக்குண்ணே இருக்குண்ணே. போட்டு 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 மெது மெது.
திருநாள் வீடியோ தலைவர் மட்டும் மாறி இருக்கேன். அவன் அவன் நினைச்சான்.
திருநா திருநாதனுடைய மகேஷ்.
மகேஷ் மகேஷ் வேற யாரும் இல்லை.
ஆ
எடுத்துக்கோங்க
மெது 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 போடு மெது போடு மெது போடு மெது மெது.
சார். வந்து வேற வந்தாரா
முதலில் கொடி எடுத்து முதலாவதாக தனியாக வாப்பா. ஏ ஓட்டாளி கோபப்படுறாரு வாங்க டூ வீலர்ல வாங்க கேமரால வந்துடுங்க. தெய்வ சங்கடப்படுறாப்புல பாருங்க. வாங்க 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 ரோட்டை மறிக்காம வந்துகிட்டே இருங்க. ஜூம் பண்ணி எடுங்க கொஞ்சம் தள்ளி சண்டை பிள்ளையில தள்ளி வாங்க வந்துடுங்க வந்துடுங்க.
சுண்டாம சுண்டாம அண்ணே சுண்டாம அண்ணே சுண்டாம ஓட்டுங்கண்ணே மெதுவானே.
முதலில் கொடி எடுத்து மைக்கவனுக்கு முன்னாடி போயிருக்காது முத மாடு. ராமநாதபுரம் மாவட்ட சட்டமன்ற உறுப்பினர்
நான் அதுக்கு தான் அவரை ஓட்ட சொன்னேன்.
காதர் பாட்சா என்ற முத்து ராமலிங்கம் டாக்டர் சுப்பையா பாண்டியன் நினைவாக Durgambika K S P Ganapathi K S P Ganapathi இணைத்து முத மாடு தனியா போயிருச்சு மைக்குவனுக்கு முன்னாடி.
செவனேன்னு இருக்க மாட்டாரு.
மைக்குவனுக்கு பின்னாடி வர்றது ரெண்டு மூணு நாலு அஞ்சு. இரண்டாவதாக தேனி மாவட்டம் தேனி மாவட்டம் மார்கையன் கோட்டை ஓ நித்திய செல்வம் ஓ நித்திய செல்வம் மார்கையன் கோட்டாய் சாம்பாவூர் ராஜீவ் ராவுதர் இணைந்து இரண்டாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி தெய்வம்.
போட்டும் போட்டும்.
மூன்றாவதாக இல்ல பட்டியூர் கடுமையான போரின் மூன்றாவதாக பட்டியூர் வீதி பால முருகன்.
அண்ணே மூணு நாள் விட்டுறீங்களா? நாலு அஞ்சு எட்டு.
மூன்றாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி பொட்டல் சுரேஷ்.
ஆ விடுங்க அண்ணே, விடுங்க விடுங்க.
நான்காவதாக சண்முகபுரம், ஐந்தாவதாக அவனியாபுரம்.
இடம் கிடைச்சா இடம் கிடைச்சா ஏற்றி போட்டுங்க. ஆ நிப்பாட்டுங்க, விட்டுருங்க
மொத மாடு மைக்குவேலுக்கு முன்னாடி போயிருச்சு.
அண்ணே, விட்டுருங்க, நிப்பாட்டிடுங்க.
அது மொத மாடு முதலில் கொடி எடுத்து அனுமந்தன்பட்டி.
இன்னும் இடம் இருக்குல்ல,
கடுமையான போரில் நான்காவதாக அண்ணா கே எஸ் இணைந்து ஓட்டி வருகின்ற சாரதி குமரகுரு சாமி.
ஓடிங்க ஓடி ஓடிங்க.
அந்த அண்ணன் பேசிட்டு தான் அண்ணே.
ஐந்தாவதாக அவனியாபுரம் மல்லக நினைவாக எஸ் ஆர் மோகன் சாந்திகுமார்.
ஆ
அண்ணே ஒரு பேச்சு கொடுங்க, அங்கே வந்து தரேன். ஒரு பேச்சு கொடுங்க, அங்கே வந்து தரேன். ஏன்ட்டு கேளுங்க. அவன் கத்துறான். அவன் தூக்கிட்டான் மையத்தை, அதுதான் தர்றேன். அங்கே வந்து சும்மா கொடுங்க. ஒரு ஆளுக்கு இருந்தா போதும். டீக்கா
ஆப்பநாடு சங்கத்தால் நடத்தப்படும் மாபெரும் நூத்தி பதினெட்டு
அப்படியே
வாங்கிட்டீங்களா? வாங்கியாச்சுல்ல? ரைட். அண்ணே மெதுவா மெதுவா செல்ல முடிய போதா? போயிருங்க போயிருங்க. இருங்க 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 இருங்க.
குரு பூஜையா அறுபத்தி மூணாம் ஆண்டு ஜெயந்தி விழாவா
போயிருங்க. ஆ போயிருங்க போயிருங்க. ம்
கணபதி டாக்டர் சுப்பையா பாண்டியன் நினைவாக துர்காம்பியா முதலாவதாக தனியாக ஓட்டி செல்கின்ற சாரதி.
பாருங்க.
கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். இது ஆளே இல்லையா? ஆ போட்டுப்பா. இரண்டாவதாக தேனி மாவட்டம் கம்பம் ரஹீம் ராவுத்தர் ஓ எஸ் நித்திய செல்வம், ஓ எஸ் நித்திய செல்வம் மார்கையன் கோட்டை இரண்டாவதாக தனியாக. மூன்றாவதாக V V Bala Murugan, V V Bala Murugan Pattiyur
மொத மாடு அவுத்தாளா? மொத மாடு அவுத்தாளா? ஆ அவுக்கல. ம் போயிடலாமா? எங்கே எங்கே போகுது?
Irulappa சாமி இணைத்து மூன்றாவதாக. யாரு உதவி பண்ணாத மாட்டை ரோட்ல மட்டும் ஏத்தி விடு, உதவி பண்ணாத, உதவி பண்ணாத, யாரு ஓடியாராத ஓடியாராத. பட்டியூர். ஆமா ஆமா. முத மாடு தனியா போயிருச்சு. கொடி முதலில் கொடியெடுத்து முதலாவதாக தனியாக போயிட்டே போயிட்டே இருப்பா போயிட்டே இரு. ராமநாதபுரம் சட்டமன்ற உறுப்பினர் காதர் பாட்சா என்ற முத்து ராமலிங்கம் டாக்டர் சுப்பையா பாண்டியன் நினைவாக துர்காம்பியா. நூத்தி பதினெட்டாவது தேவர் குரு பூஜையா அறுபத்தி மூணாம் ஆண்டு ஜெயந்தி விழாவை முன்னிட்டு முப்பத்தி ஏழு ஆண்டுகளாக ஆப்பனூர் மாட்டு வண்டி பந்தய குழுவினரால் நடத்தப்படும் மாபெரும் மாட்டு வண்டி பந்தயத்தில் நடுமாட்டு நடுமாட்டு இரண்டாம் என்ற உறுப்பினர் காதர்
என்ன இந்த இந்த மாட்டை விட்டுறீங்களா? அதான் விட்டுருங்க. இந்த இந்த மாடு தனியாக போட்டோம். அந்த மாடு எட்டு வரோம். மூணு நாள் எடுத்துங்க. ஓடிங்க ஓடிங்க. அப்படியே போய். ஆஹா, ஏன் பைக்கில் ஏற்றிட்டாங்க.
மூன்றாவதாக சுரேஷ் போட்டி வருகின்ற சாரதி மூன்று வண்டிகள் தனியா. நான்காவதாக அனுமந்தன் பட்டி, ஐந்தாவதாக அமர்ந்தியாபுரம்.
என்னண்ணே?
சட்டமன்ற உறுப்பினர் போயிட்டு போயிட்டே இரு, போயிட்டே இரு, போயிட்டே இரு, அப்படியே போயிட்டே இரு, போயிட்டே இரு.
ஓடிங்க ஓடிங்க. மெதுவா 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 மெதுவாண்ணே அண்ணே மெதுவா அண்ணே மெதுவாண்ணே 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 அண்ணே மெதுவாண்ணே அண்ணே எங்க தள்ளி வாணே. உள்ளே உள்ள வந்து மெதுவா மெதுவா மெதுவாண்ணே அண்ணே மெதுவாண்ணே. நிப்பாட்ட வேண்டாம் நிப்பாட்ட வேண்டாம், அப்படியே பிடிக்கட்டும்.
கடுமையான போட்டி. மூன்றாவதாக அனுமந்தன் பெட்டி போட தாக்கவே.
லைட்டை ஸ்லோ பண்ணுங்க.
மூன்றாவதாக அனுமந்தன் பட்டி எல்கையில வந்து ரிசல்ட் மாறிடுது. அனுமந்தன் பட்டி ஆர்மி எக்ஸ் ஆர்மி.